கோகுலாஷ்டமி திருநாள், கிருஷ்ண ஜெயந்தி திருநாள் இது ரெண்டும் ஒன்றா அல்லது கோகுலாஷ்டமி என்பது என்ன, கிருஷ்ண ஜெயந்தி என்பது என்ன? வாருங்கள், இன்றைய ஆன்மீக தேடலில் காண்போம். கிருஷ்ணரின் காயத்ரி மந்திரம். ஓம் தேவகி நந்தனாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத். இந்து சமயத்தில் ஒரு சில விசேஷங்கள் இரண்டு நாட்கள் வருவது வழக்கம். அதிலும் ஒரு சில திதிகள் இரண்டு நாட்கள் வருவதும் வழக்கம். அந்த வகையில் அமாவாசை, பௌர்ணமி போன்ற திதிகள் இரண்டு நாட்கள் வருவதை பார்த்திருப்போம். ஒரு நாளில் முற்பகல், பிற்பகல் என்ற இரண்டு வேளைகள் இருப்பதால் முற்பகலில் வரும் திதி ஒரே நாளிலும் பிற்பகலில் வரும் திதி இரண்டு நாட்களின் பாதி நாட்களையும் பிரித்து எடுத்துக்கொள்வதால் மேற்கண்ட திதி இரண்டு நாட்களுக்கு தங்குவதாக ஜோதிட சாஸ்திரங்கள் குறிப்பிட்டுள்ளது. இந்த வகையில் திதிகள் அடுத்தடுத்த நாட்களில் வருவதால் இதை பற்றி பெரிதாக விளக்கம் தேவைப்படுவதில்லை. ஆனால் கிருஷ்ணருக்கு கொண்டாடப்படும் பண்டிகையான கிருஷ்ண ஜெயந்தியை இரண்டு விதமாக கொண்டாடுவது ஏன் என்ற கேள்வி பல்வேறு காலகட்டங்களில் எழக்கூடியதாக உள்ளது. கிருஷ்ண ஜெயந்தி, கோகுல அஷ்டமி என்று இரண்டு விதமாக கிருஷ்ணரின் பிறப்பை ஏன் கொண்டாட வேண்டும் என்று கிருஷ்ண பக்தர்கள் மனதில் எழும் கேள்விக்கான விடையை பற்றி பார்ப்போம். கோகுல அஷ்டமி ஆவணி மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி இரவு தங்கி இருந்தால் அது கோகுல அஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. சிவன் சம்பந்தமான வழிபாட்டை பிரதானமாக கொண்டவர்கள் கோகுல அஷ்டமி என்று கொண்டாடுவதாக கூறப்படுகிறது. கிருஷ்ண ஜெயந்தி இதை போன்று அதே தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் ரிஷப லக்னமும் சேர்ந்து வருவது ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி ஆகும். பெருமாளை அடிப்படையாக கொண்டு வாழ்பவர்கள் கிருஷ்ண ஜெயந்தி என்றும் கிருஷ்ணருடைய பிறந்த நாளை கொண்டாடுவார்கள். இது திதியை அடிப்படையாக கொண்டு சைவ வைணவ பக்தர்கள் பிரித்து கொண்டாடுவதாக கூறப்பட்டாலும்